ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துதல்கள். நாம் ஆராதிக்கிற நம் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சிறுமையை கண்ணோக்கி பார்த்து நம்மளை ஆசீர்வதிக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகமம் இருபத்தி ஒன்பது முப்பத்தி ரெண்டுல நாம் நாம் காண்கிறோம், தன் கணவனால் புறக்கணிக்கப்பட்டு தள்ளப்பட்ட அவமானப்படுத்தப்பட்ட லேயாளின் சிறுமையை ஆண்டவராகிய தேவன் கண்ணோக்கி பார்த்தார். அவர் கண்ணோக்கி பார்த்து அவளை நினைத்தருளி அவளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்து அவளை கடாட்சித்தார். அவளுடைய சிறுமை மகிமையாய் மாறியது. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டுல நாம் காண்கிறோம், வெகுவாக தன்னுடைய மாமாவாகிய லாபானால் ஒடுக்கப்பட்ட யாக்கோப்பின் சிறுமையை தேவனாகிய கர்த்தர் பார்த்தார். தன்னுடைய தாசனாகிய யாக்கோபு மற்றவர்களால் சிறுமைப்படுத்தப்படுவதைக் கண்ட தேவனாகிய கர்த்தர் அந்த இரவே லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி யாக்கோபிடத்தில் நன்மை அன்றி தீமையொன்றும் செய்யாதபடிக்கு பார் என்று சொல்லி அவனை எச்சரித்து அவனுடைய இதயத்தை யாக்கோபின் பட்சமாய் திருப்பி அந்த அவனுடைய சிறுமையை க சிறுமையை கண்ணோக்கி பார்த்து அவனுக்கு அவனை ஆசீர்வதித்தார். ஒன்று சாமுவேல் ஒன்று பதினொன்னிலே பார்க்கிறோம், அன்னாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தார். மனம் கசந்து கர்த்தருடைய சன்னிதானத்திலே சென்று அழுது விண்ணப்பம் பண்ணின அன்னாளின் உதடுகளை ஏலி கவனித்தார். ஆனால் தேவனோ ஆவியில் நொறுங்கி போய் தன்னை நோக்கி கதறிய அன்னாளுடைய இதயத்தை பார்த்தார். அவர்கள் உதடுகள் அசையும் சத்தத்தை கேட்டார். அவளை கடாட்சிக்க ஆரம்பித்தார். ஒன்று சாமுவேல் ஒன்று பதினொன்னுல சாமுவேல் என்றும் பிழையான பிழையாண்டான ஆண்டவர் அன்னாளுக்கு கொடுத்து மாபெரும் தீர்க்கதரிசியை கொடுத்து இஸ்ரவேலிலே சாமுவேலை போல ஒரு தீர்க்கதரிசி அதற்கு முன்னும் அதற்கு பின்னும் எழும்பவில்லை என்று சொல்லும் அளவுக்கு மகிமையான காரியங்களை செய்தார். அது மாத்திரமல்ல, தாவீதின் சிறுமையை பார்த்தார். தன் தகப்பனாராலும் தன் குடும்பத்தாராலும் புறக்கணிக்கப்பட்டு தள்ளப்பட்டு ஆடு மேய்ப்பதற்கு தான் இவன் லாயக்கு என்று புறந்தள்ளப்பட்ட தாவீது சிறுமையை பார்த்தார். அது மாத்திரமல்ல, அவன் ராஜாவாய் இருக்கும்போது கூட சிமேயி என்று சொல்லக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மனிதன் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதை, இரத்த பிரியனே, பேலியாளின் மனுஷனே, போ, தொலைந்து போ, தொலைந்து போ என்று தாவீதுக்கு முன்பாக மண்ணை தூற்றி கொண்டு கல்லை வீசிக்கொண்டு நிந்தித்து கொண்டு சென்றதை தேவநாய கர்த்தர் பார்த்தார். ரெண்டு சாமுவேல் பதினாறு பன்னிரெண்டுல சிமேயி என்கின்ற அந்த மனிதன் மூலமா தாவீது கண்ட சிறுமையை பார்த்த ஆண்டவர் மகிமையாக மீண்டும் எருசலேமுக்கு ராஜாவாக திரும்பி வர கட்டளையிட்டு அதற்குண்டான சிமேயி செய்ததற்குண்டான பலனை அவன் தலையிலே சுமர பண்ணி தேவன் நீதி செய்தார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய முற்பிதாக்களும் எகிப்தில் அவர்கள் அனுபவித்த சகல விதமான சிறுமையையும் சித்திரவதையும் தேவனாய கர்த்தர் பார்த்து அவர்களை மீட்கும் இரட்சகனாக மோசேயை அனுப்பினார். நெகேமியா ஒன்பது ஒன்பதில் நாம் காண்கிறோம். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இப்படியெல்லாம் நாம் வேதாகமத்தில் அநேக இடங்களில் நாம் லேயாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்த ஆண்டவர், யாக்கோபின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்த ஆண்டவர், அன்னாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்த ஆண்டவர், தாவீதின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்த ஆண்டவர், நம்முடைய முற்பிதாக்கள் எகிப்தில் அனுபவித்த சிறுமையை கண்ணோக்கி பார்த்து இரட்சகனை அனுப்பி அவர்களை விடுவித்த ஆண்டவர், இவர்கள் அத்தனை பேருக்கும் அவருடைய சிறுமையை மகிமையாய் மாற்றின ஆண்டவர் அவர்களுடைய சிறுமையை கண்ணோக்கி பார்த்தது நிமித்தமாக அற்புதங்களை செய்து அவர்களை ஆசீர்வதித்தார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இன்றும் நம்முடைய சிறுமையை கண்ணோக்கி பார்க்கக்கூடிய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தகப்பனாக இருக்கிறார். சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிறார். பார்த்து நம்முடைய அவமானங்களுக்கும் நம்முடைய நிந்தைகளுக்கும் தக்கதாக பிரதிபலன் செய்து நம்மை கடாட்சிக்க ஆரம்பிக்கிறார். அன்னாளை கடாட்சித்தார். தேவனாகிய கர்த்தர் அன்னாளை கடாட்சி தருளினார் என்று பார்க்கிறோம். சிறுமையும் பட்ட மக்களை கடாட்சி தரக்கூடிய ஒரு ஆண்டவர் நமக்கு தகப்பனாயிருக்கிறார் என்பது நாம் நம்மை மிகவும் உற்சாகப்படுத்தக்கூடிய, தொடர்ந்து ஆண்டவரை நோக்கி ஓடக்கூடிய பலத்தையும் சத்துவத்தையும் தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சிறுமையான சூழ்நிலைகளுக்குள்ளே கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்களோ, கலங்காதிருங்கள், பயப்ப பயப்படாதிருங்கள், திகைக்காதிருங்கள். இவர்களுக்கெல்லாம் இவர்களுடைய சிறுமையெல்லாம் கண்ணோக்கி பார்த்த ஆண்டவர் உங்களுடைய சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிறார். ஏற்ற வேளையில், சரியான டயத்தில், right time through right person ஆண்டவராகி தேவனுடைய வாழ்க்கையில் அந்த அற்புதங்களை செய்வார். உன் சிறுமையை மகிமையாய் மாற்றி உன்னை ஆசீர்வதிக்க வல்லவர் ஒருவர் உனக்கு உண்டு என்பதை மறந்து போக வேண்டாம். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.